வாழிய செந்தமிழ், வாழ்க நற்றமிழர், வாழிய பாரத மணித்திருநாடு. அன்பு குழந்தைகளே, தினம் ஒரு குட்டி துதிப்பாடலை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்று அருட்பிரகாச ராமலிங்க வள்ளலார் அவர்கள் முருகப்பெருமானை குறித்து பாடிய ஒரு திருவருட்பா பாடலை பார்க்க இருக்கின்றோம். இது கந்தகோட்டத்தில் இருக்கின்ற குமரக்கடவுளை குறித்து பாடியது. இன்று செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு மிகவும் உகந்த நாள். அதனால் இந்த பாடலை நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, எல்லாமே வேண்டும் வேண்டும்னு நேர்மறை வார்த்தைகளில் முடியும். ஒருமையுடன் நினது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேளே, தன்முக துய்யமணி உன்முகச் சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு கந்தகோட்டத்தில் இருக்கிற முருகப்பெருமானை பாடுகிறார். எப்படி இருக்கணும்? உன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு இருக்கிற அடியார்களுடைய உறவு எனக்கு வேணும். உள்ள ஒன்று வச்சு வெளியில் ஒன்று பேசுகிறவர்களுடைய உறவு எனக்கு இல்லாமல் போனோம். பெருமை பெரு நினது புகழைத்தான் எப்பவும் நான் பேசணும், போய் பேசாமல் இருக்கணும். எல்லா மதங்களையும் எல்லா வழிபாடுகளையும் சமமாய் மதிக்கின்ற பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும். என்னுடைய மதம்தான் பெரியது என்கிற மதமான பேய் என்னை பிடியாது இருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், பெண் ஆசையை மறக்கணும், உன்னை மறவாது இருக்கணும். மதி வேண்டும், நல்ல புத்தி கொடு எனக்கு. நின் கருணை நிதி வேண்டும், நின்னுடைய கருணையாகிய நிதியை கொடு. நோயற்ற வாழ்வை எப்பவும் கொடு, நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்தில் வளர் தலமோங்கு கந்தவேளே அப்படின்னு அவர் வேண்டுகிறார். திருப்பி ஒரு தடவை இந்த பாடலை பாடிடுவோமா? ரொம்ப நீளமான பாடல் தான் இருந்தாலும் பாடிடுவோம். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். மருவு பெண் ஆசையை மறக்க வேண்டும், உன்னை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும், நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். தர்மமிகு சென்னையில் கந்த கோட்டத்துள் வளர் தலமோங்கு கந்தவேலே, தன்முக துய்யமணி சண்முக சைவமணி சண்முக தெய்வமணியே அப்படின்னு முருகப்பெருமானை பாடுகிறார். முருகப்பெருமானை நாம் தினந்தோறும் இந்த துதியை சொல்லி வணங்கி அவருடைய அருளை பெறுவோம். மீண்டும் ஒரு முறை சொல்லிவிடுவோமா? ஒருமையுடன் எனது திருமலரை நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெரு நினது புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும். பெருநெறி பிடித்தொழுக வேண்டும், மதமான பேய் பிடியாதிருக்க வேண்டும். இந்த பாடலை சொல்லி வணங்குவோம். நன்றி, வணக்கம்.